இருக்கும். ஸோ இங்கே எல்லாம் இவங்க வந்து நின்றுட்டாங்க. நம்ம அப்படியே கீழே போகலாம். ப்ரௌனி கூடயே வந்துட்டான் பாருங்க. டைகர். ஸோ இன்னைக்கு காலையிலேருந்து போகல அவ்வளோக்கா கீழே, கொஞ்சம் ஒர்க் இருந்துச்சு, அதனால் போகவே இல்லை. வரட்டா பாருங்களா ப்ரௌனி. டாமி வா. கீழே வந்து இது பண்ணிகிட்டு இருக்காங்க, சிச்சா தோட்டத்தில் மிஷின் போட்டு சாப் இது புஷ் வெட்டிகிட்டு இருக்காங்க. ஸோ அதுதான் இங்கேயே சவுண்டு பயங்கரமாக கேட்குது நமக்கு. அலியும் கத்தீஜாவும் என்ன பண்ணுறாங்கன்னு தெரியல. நம்மளுக்கு முன்னாடி டாமி ஓடுறான் பாருங்க. எங்கள் டைகர் வந்து ஆளை காணோம். சரி போயிட்டு அவனை கூட்டிகிட்டு வந்து அடைச்சிட்டு அடுத்த வேலையை பார்ப்போம். இந்தா கத்திஜாவா அலியா? அலிதான் நினைக்கிறேன் நிற்கிறது. அது யார்? சிச்சா வீட்டு மாடு இங்கிட்டு முன்னாடியே நிற்கிது. அலிபாய் என்னக்கா அப்போ அவுத்து விட்டு இருந்துச்சு, எல்லாம் மேய்ஞ்சிக்கிட்டு இருந்துச்சு. காலையில் ஒரு பத்து நிமிஷம் வந்து பார்த்தேன். விஜயண்ணா என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? ஆ இப்போ மறுபடியும் கட்டி போட்டாங்களாட்டு தெரியுது. கட்டி போட்டீங்களா? என்ன மேடம் கிளம்பியாச்சா? கிளம்பியாச்சான்னு
ஆ கிளம்பியாச்சு.
கட்டி போட்டீங்க?
கயிறு எப்படி போட்டு கட்டுவோங்க?
புரியல.
கயிறு எப்படி போட்டு கட்டுனீங்க?
எதுக்கு நான் கட்டவே இல்லையே.
இல்ல நீங்க எப்படி போட்டு கட்டி விட்டுங்கன்னு.
எங்கே போயிட்டானுங்க ரெண்டு பேரும்? எங்கே போய் மாட்டிருந்துச்சு? ஆ சரி ஆச்சு டைம், கூட்டிகிட்டு போக வேண்டியதான்.
நான் மூணு பேரும் மேல வந்துட்டானுங்களா? அவுத்து மறுபடியும் பண்ணி தனித்தனியே கட்டி விட்டோம்.
வாடி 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 வாடி. இந்தடி இது அப்படியே கொண்டு வாங்க. தலையை உள்ளார கொட்டி போ, க கட்டி போட்டுருங்க.
அதுல அது அந்த கயிறு
அல்ல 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 அல்ல.
அப்படியே இது அந்த கட்டி வந்து நாளைக்கு தூக்கிட்டு போகிறோம்.
சரிங்க, எப்படி போட்டு வச்சுருக்காங்க?
கத்திஜா இழுத்தா போதும், ஆட்டோமேட்டிக்காக வந்துடும். அடிங்க, என்னது? ஆ ஆமாம், ப்ரௌனி ட்ராமி என்ன வேலை பார்த்துட்டு இருக்காங்க? ஆக்சுவலாக இங்கே ஒரு ஃபீமேல் டாக் ஒன்று இருக்குது. அதனால் எல்லாம் இங்கே ஓடியாந்துறானுங்க. லைட்டாக இழுத்து விட்டா போதும், வந்துடுறாங்க. பார்த்தீங்களா, பழகிக்கிச்சு ஓரளவுக்கு. ஓடியா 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 ஓடியா. கைத்த விட்டேன், வராங்களான்னு பார்ப்போம். ஐய் வராங்க, கரெக்டாக கூப்பிட்டது வராங்க பாருங்க. ஓடியா கதிஜாவா, அலிபாய் வாங்க. கரெக்டாக வந்துட்டாங்கன்னா இன்னைக்கு அப்படி பழக்கிடலாம். ரெண்டு பேரும் வந்தாங்க, அப்படி மேய்ச்சலுக்கு நின்றுட்டாங்க. வந்துடுவாங்களா? கத்திஜா ஓடியா வந்துட்டா நல்லாயிருக்கும். கத்திஜா, அலிபாய், ஆ ரெஸ்பான்ஸே இல்லை. அலிபாய் நம்ம பின்னாடி போய் துரத்தி விடலாமா இல்லை லைட்டாக? ஆமாடி வா, வாங்க வாங்க வாங்க. கூப்பிட்டா தான் வருதுங்க. ஆ ரொம்ப இழுக்க முன்னெல்லாம் வந்து அப்படியே இழுத்துட்டு போகிறதா இருந்துச்சு. இழுத்தா கூட வர வராது. ஆனால் இப்போ லைட்டாக இந்த லைட்டு கையில் பிடிச்சிட்டாவே போகுது, தானாக வருது. அழகாக வந்துடுறானுங்க. வாங்க அடி வாடி. மழை வேறு இன்னைக்கு காலையிலேருந்து என்னன்னு தெரியல, கிளைமேட் ரொம்ப மோசம், அப்படியே ஒஸ்ட்டாக இருக்குது. பயமாக வேறு இருக்குது கிளைமேட் மாறுறப்ப. பழையபடி மறுபடியும் கழிச்சல் எது ஆரம்பிச்சிருமோ. ஆனால் செட் ஆகிக்கிச்சு, இனிமேல்ட்டு ஆகாது. நம்மளும் குளிக்க வைக்கலான்னு பார்க்குறேன், ஆஹா முடிய மாட்டேங்குது. ஸோ இங்கே பார்த்தீங்களா, இவங்களாம் அப்படியே ஒரு ஃபேமிலியாக ஃபார்ம் ஆகிட்டாங்க. கோழி வாத்து எல்லாம் இங்கே ஒரு ஃபேமிலியாக ஃபார்ம் ஆகிட்டாங்க. இது மேய்ஞ்சிக்கிட்டே தான் இருக்குது, வர மாட்டேங்குது நம்ம கூப்பிட்டா. வாங்கடா டேய், டைம் ஆகுதுடா, இன்னும் சாப்பிடல. வா, மணி மூன்றையாது. வாத்து பார்த்தீங்களா எப்படி உட்காந்துருக்கான்ட்டு. ஆனால் வாத்து நல்லா சர்வைவல் ஆகிக்குது இந்த ஏரியாவில். கொஞ்சம் வாங்கி கரெக்டாக உண்ணும். என்ன இந்த செடியில் இருக்குன்னு தெரியல, அதே தான் சாப்பிடுது.
இந்த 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 ஏரியாலெல்லாம் பூந்தானுங்கன்னா மணிக்கணக்கில் சாப்பிடுவானுங்க. பாருங்கண்ணே, ஒரு சமத்து என்ன வேலை பார்த்துட்டு இருக்கான் பாருங்க அலிபாய். ஏ அலிபாய் வாங்க பாய், வாங்க பாய். ஏய் இப்போ தான் சொல்லி வாயை மூடினேன். அத இப்படிலாம் ஓட்டினா ஓடாது. இப்படிக்கா ஒரு குச்சி எடுத்துட்டு நல்லா சாப்பிட்டுக்கிட்டு இருக்காங்க. அதான் விரட்டுறதுக்கும் மனசு வர மாட்டேங்குது. ஓடு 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 ஓடு, போ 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 பாய், போங்க பாய், போ இந்த போய் போய் போ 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 போ, அப்படி மேலே போ மேலே போ மேலே போ மேலே போ. ஆ அப்படி மேய்ஞ்சிக்கிட்டே போ போ. என்னதான் இருந்தாலும் நம்ம கடையிலெல்லாம் உட்காந்தாலும் இந்த மாதிரி ஆடு மேய்க்கிறதுல ஒரு சந்தோஷம், ஜாலியாக இருக்குல்ல. நல்லா அப்படி ஸ்ட்ரெஸ் ஃப்ரீயாக இருக்கும். கடையில் என்ன தான் டென்ஷன் இருந்தாலும் இது மாதிரி ஒரு இது வரமாட்டேங்குது. அந்த வாத்தை பாருங்களேன், அது அந்த செடியில் என்ன இருக்குதுன்ட்டு தெரியல. அது பூச்சிங்க எதுவும் பிடிச்சி சாப்பிடுமா என்னன்னு தெரியல. அப்படியே அந்த புல்லோட அந்த சந்தில் தான் அது ஏதோ மேயுது. ஆனால் என்ன மேயுதுன்னு தான் தெரிய மாட்டேங்குது. இப்போ கோழியாக இருந்துச்சுன்னா இப்போ பூச்சி எதுவும் பிடிச்சி சாப்பிடுன்னு சொல்லலாம். இதுங்க எதை பிடிச்சி சாப்பிடுதுன்னு தான் தெரியல. இவனுங்க ரெண்டு பேரும் பாருங்க அடிச்சு நவுத்துறானுங்க. இந்த அடி வா வா வா, நீ அங்கிட்டலாம் போகாத, வா வா போ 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 இந்த போ போ. கொஞ்சம் அசந்தோம்னா அப்படி போயிடறாங்க. ஏய் இன்னும் போய் உங்களுக்கு தண்ணிலாம் வைக்கணும்டா. நாளைக்கு கம்முட்டு இந்த இடத்துல கட்டி போட்டு வச்சோம்னா போதும். சாப்பிட்டுக்கிட்டே இருந்தால் நான் எப்போ சாப்பிட்றது பாய்? வாங்க பாய், அவங்களாம் ஒன்றும் பண்ண மாட்டாங்க பாய், வாங்க பாய். அலி பாய் தான் ரொம்ப ராவடி பண்ணுறது. அரே பாய், அலி பாயை பிடிச்சி பிரயோஜனம் இல்லை, கத்திஜா மாவை பிடிச்சிட வேண்டியதான். ஓடு ஓடு வா. கத்திஜா மாவை பிடிச்சிட்டோம்னா தான் அமைதியாக வர்றாங்க. இது பாருங்க, முன்னாடி டாமி, இவனுங்க, அதுக்கு பின்னாடி ப்ரௌனி. எப்படி இருக்குது பார்த்தீங்களா? இவனுங்களுக்கு செக்யூரிட்டியை கூட நம்ம. வாடா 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 வா வா. இப்போ பாருங்க கயிறு விட்டா வரானுங்க. ஆனால் சைடில் எங்கேயாச்சும் சைடு வாங்கிடுவாங்களான்னு பயமாக இருக்கு. ஓடு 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 ஓடு, போ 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 போ, ஓடு.
ஸோ கத்திஜாவை பிடிச்சிட்டா அலிபாயை பிடிக்க தேவையில்ல. ஆனால் அலிபாயை பிடிச்சா கத்திஜா வர மாட்டேங்குது. கத்திஜாவுக்கு என்ன நடந்தாலும் அலிபாய் விட்டு கொடுக்க மாட்டேங்கிறாரு. ஆனால் அலிபாய்க்கு என்ன நடந்தாலும் போ, நீ என்னமோ பண்ணிக்க, எனக்கு சாப்பாடு தான் முக்கியம்னு இருக்கு. ஸோ டாமி பாருங்க, எல்லாத்துக்கும் முன்னாடி வந்து அவர் ஆஜராயிட்டார். கோழிகளும் எல்லாம் ஆஜராயிடுச்சு. பொறிக்கோழியை போட்டாச்சு. அது ரொம்ப ஒரு மாதிரி இருந்துச்சா, சரி இருந்துச்சுன்னா வேறு எதுக்காச்சும் டிசீஸ் ஸ்ப்ரெட் ஆயிரும் அப்படின்னு சொல்லிட்டு அதை கத்தனை பண்ணியாச்சு. நான் அறுக்கிறதுக்குன்னு தான் வாங்கினது, அதனால் அது. ஸோ இன்றைக்கி நம்மளுக்கு முன்னாடியே எல்லாம் வந்துட்டாங்க. இன்னும் ரெண்டு பேர் மட்டும் வரல. யாருன்னா நம்ம கிங்கும் இன்னொரு அந்த ப்ரௌன் கோழியும். அது எங்கே மேய்ஞ்சிக்கிட்டு இருக்குன்னு தெரியல. அதை போய் பிடிச்சிட்டு வந்துட்டோம்னா வேலை முடிஞ்சுச்சு. வா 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 வாடா அலிபாய், ஒடியா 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 ஒடியா, போ போ போ. டேய் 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 எங்கே போகிற? வா, போ உள்ள போ, போ உள்ள போ, ஓடு ஓடு ஓடு. ஆ போங்க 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 போங்க. எல்லாம் வந்துட்டாங்க. இந்த சேவலும் இன்னொரு கோழி மட்டும் எங்கே போச்சுன்னு தெரியல. பிடிச்சி துரத்து விட வேண்டியதான் உள்ளார. அதுங்க மட்டும் ஹாயாக ஊர் மேய போயிடுது. அவங்களுக்கும் டைம் ஆகிட்டே போகுது. சப்பா எங்கே போச்சு? ஆளை காணாமே, கண்ணு கட்டின தூரம் வரைக்கும். சரி ஒரு அஞ்சு நிமிஷம் சென்று நம்மளே பார்க்கலாம். இவங்க ரெண்டு பேரும் ஹாயாக எங்கெல்லாம் போய் சுற்றிட்டு, ஏய் வா போ போ, எங்கே உள்ளே போகிற? இந்த உன் புருஷனை துரத்துறேன். ஹேய் அடிங்க, எங்கேங்க உள்ளார போயிடுச்சு. தூக்கி பட்டா வந்துருப்பான். ஆ வந்துருச்சு. சிம்பாவை பாருங்க. ஏய் சிம்பா, போ போ போ.
ஹாயா ஐயா நம்ம அடிங்க. ஐயோ வெளில வந்துட்டா பார்த்தீங்களா சடனா. போ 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 போ. ரெண்டு பேரும் ஜோடியாக ஊரை சுற்றிட்டு வராங்க. அங்கே போய் மேலே போய் சுற்றிட்டு வராங்க. ஏறா டேய் ஏறுறா, என்ன ஸ்பெஷலாக சொல்லணுமா? ஏற தெரியாது பாரு, ஏறுறா. அடி ஏறு. ஆ நீ ஏறு ஏ இந்த இந்த ஸோ அது ரெண்டும் தான் இப்போதைக்கு ஜோடி போட்டிருக்கு. இப்போ அடுத்தது முட்டைக்கு வந்தால் அதுதான் வரும், இதுதான் வரும்னு நினைக்கிறேன். இதுக்கு அடுத்தது தான் அது வரும்னு நினைக்கிறேன். எங்கே இந்த கிண்ணி கோழி போச்சு? போயிடுச்சு, மேலே போயிடுச்சு. இந்த கிண்ணி கோழிக்கு ஒரு ஜோடி வாங்க முடியல நம்மளால் இது நாள் வரைக்கும். அப்பா அது வாங்கிட்டு வந்து கிட்டத்தட்ட ரெண்டு மூணு வருஷத்துக்கு மேலே ஆச்சு. ஏறு வா வா. குச்சி இதை எடுத்தாதான், குச்சி எடுத்தாதான். ஏ இந்தடி வா, வெளில வா, வெளில வா. அவ பாருங்க எங்கே போய் உக்காந்துருக்கான்ட்டு. ஆ ஏ ஏ ஓடு உள்ளார. வேற யாரும் எஸ்கேப் ஆகி வெளில வந்தீங்களா? இல்லை, இங்கே நேராக போய் அவளுக்கு அவளை கொத்தணும். தினைக்கும் அவளுக்கு இதே வேலையாக போச்சு. வந்து அவளை கொத்திட்டு அதுக்கப்புறம் தான் அவள் ஹாயாக போய் உட்காருது. ஸோ இன்றைக்கி எல்லாத்தையும் அடைச்சாச்சு. அடைச்சிட்டு இன்றைக்கி என்ன பண்ணியிருக்கோம்னா வந்து கொத்து கட்டி விட்ருக்கோம். ஸோ அவங்க அப்படியே சாப்பிட்டுக்கிட்டே இருக்கும் நைட்டு ஃபுல்லாக விடிய விடிய. தேவைங்கிறப்ப அது சாப்பிட்டுக்கும். இப்படி பண்ணோம்னா ஆடு வந்து சீக்கிரம் எடை கூடும் அப்படின்னாங்க. சரி கட்டித்தான் பார்ப்போமே, வேஸ்ட் பண்ணாமல் சாப்பிட்டுச்சுன்னா ஓகே. விடிய விடிய சாப்பிடுமா, தேவைங்கிறப்பெல்லாம் எடுத்து எடுத்து சாப்பிட்டுக்குமா. லைட்டை ஒன்று மாற்றணும், மாற்றி விட்டுட்டு ஒழுங்கு பண்ணணும். ஆ சாப்பிடுது குறக்கு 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 குறக்குன்ட்டு. ஓகே, அதுங்க அதை எப்படி பார்த்துக்கிட்டோம், நாம் போகலாம்.